நலத்தை மேம்படுத்த ஒரு இயற்கையான மற்றும் சக்தி வாய்ந்த வழியை தேடுகிறீர்களா? இந்த வீடியோவில் அதற்கான பதில் இதோ. nellikkai juice. பாரம்பரிய ஆயுர்வேத மருத்துவத்தில் தலை சிறந்த இடத்தை பெற்றிருக்கும் நெல்லிக்காய் ஒன்று இல்லை, இரண்டில்லை, பல ஆரோக்கியம் மற்றும் அழகுக்கான பொக்கிஷம். நெல்லிக்காய் ஜூஸில் உள்ள மருத்துவ குணங்கள் உங்கள் உடலுக்கு புத்துயிர் அளித்து பல்வேறு நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும் வல்லமை கொண்டது. நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கும் 10 அற்புதமான நன்மைகளை இப்போது பார்க்கலாம். 1. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வைட்டமின் சி. நெல்லிக்காய் ஜூஸில் அதிகளவு வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி தொற்று நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. குளிர்காலம் மற்றும் பருவநிலை மாற்றங்களின் போது ஏற்படும் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை தடுக்க நெல்லிக்காய் ஜூஸ் அருமருந்தாக விளங்குகிறது. மேலும் உடலில் உருவாகும் நச்சுக்களை வெளியேற்றி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குகிறது. 2. செரிமானத்தை மேம்படுத்தும் நார்ச்சத்து. நெல்லிக்காய் ஜூஸில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. மலச்சிக்கல், அஜீரணம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகளை தடுத்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது. உணவில் உள்ள சத்துக்களை உடல் எளிதில் உறிஞ்சிக் கொள்ள நெல்லிக்காய் ஜூஸ் உதவுகிறது. 3. சருமத்தை இளமையாக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள். நெல்லிக்காய் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. இவை சரும செல்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் ஃப்ரீ ரெட்டிக்கல்களை எதிர்த்து போராடி சருமத்தை இளமையாகவும் பொலிவுடனும் வைத்திருக்க உதவுகின்றன. சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் போன்றவற்றை குறைத்து சருமத்தை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மாற்றுகிறது. 4. கூந்தலை வலிமையாக்கும் சத்துக்கள். நெல்லிக்காய் ஜூஸ் கூந்தலுக்கு வலிமை சேர்க்கும் சிறந்த பானம். இதில் உள்ள வைட்டமின் சி, இரும்புச்சத்து மற்றும் பிற சத்துக்கள் கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவித்து முடி உதிர்வதை குறைக்கிறது. கூந்தலை கருமையாகவும் அடர்த்தியாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடவும் நெல்லிக்காய் ஜூஸ் சிறந்த தீர்வாக அமையும். 5. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் குரோமியம். நெல்லிக்காய் ஜூஸில் குரோமியம் சத்து உள்ளது. இது இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு வரப்பிரசாதம். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்கவும் இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தவும் உதவுகிறது. 6. இதயத்தை பாதுகாக்கும் பொட்டாசியம். நெல்லிக்காய் ஜூஸில் பொட்டாசியம் சத்து அதிகம் உள்ளதால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்து இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது. கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. 7. கல்லீரலை பாதுகாக்கும் மருத்துவ குணம். நெல்லிக்காய் ஜூஸில் கல்லீரலை பாதுகாக்கும் மருத்துவ குணங்கள் உள்ளன. இது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. கல்லீரல் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. 8. உடல் எடையை குறைக்கும் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள். நெல்லிக்காய் ஜூஸில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல் எடையை குறைக்க உதவுகின்றன. இது பசியை கட்டுப்படுத்தி அதிக கலோரிகள் உட்கொள்வதை தடுக்கிறது. உடலில் உள்ள கொழுப்பை எரிக்கவும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. 9. எலும்புகளை வலுவாக்கும் கால்சியம். நெல்லிக்காய் ஜூஸில் கால்சியம் சத்து உள்ளது. இது எலும்புகளை வலுவாக்கி எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கிறது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்களில் இருந்து பாதுகாக்கவும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. 10. மன அழுத்தத்தை குறைக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள். நெல்லிக்காய் ஜூஸில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன. இது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மன அமைதியை தருகிறது. மன சோர்வு, பதட்டம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் நல்ல தூக்கத்தை பெறவும் உதவுகிறது. நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி உட்கொள்ள வேண்டும்? தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 30 முதல் 50 மில்லி நெல்லிக்காய் ஜூஸை உட்கொள்வது நல்லது. தேவைப்பட்டால் சிறிது தேன் கலந்து கொள்ளலாம். அதிக அளவு நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் சிலருக்கு வயிற்றுப்போக்கு அல்லது வயிற்று உபசம் ஏற்படலாம். எனவே அளவோடு உட்கொள்வது நல்லது. மருத்துவ ஆலோசனை பெற்றுக் கொள்வது சிறந்தது. நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு சிறந்த ஆரோக்கிய பானம். இதனை உங்கள் தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் பல்வேறு நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு சிறந்த வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து விடுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இன்னும் பல பயனுள்ள ஆரோக்கிய வீடியோக்களுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கிய பயணத்தில் நாங்கள் உங்களுடன் இருக்க விரும்புகிறோம். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு கமெண்டுக்கும் நாங்கள் பதில் தருகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.